Hi friends, welcome to my channel Sundari Creatives. நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா தச்ச ப்ளவுஸில் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு செக் பண்ண போகிறோம். அது இடுப்பு சுற்றளவு, மார்பு சுற்றளவு எல்லாம் செக் பண்ண போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஹூக் பட்டி எடுத்துக்கலாம். ஹூக் பட்டியில் எனக்கு அளவு ஹைட் வந்து எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸை விட நான் தச்ச ப்ளவுஸு கொஞ்சம் லூஸ் வச்சுருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி செக் பண்ணணும். கஸ்டமர் கேட்டாங்கன்னா உள்ளுக்குள்ளே தைக்கிற நூல் கொஞ்சம் அரை இன்ச், எனக்கு வந்து இது ஒரு முக்கால் இன்ச்சு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த முக்கால் இன்ச்சு நான் ஒரே ஒரு தையல் தான் உள்ளுக்குள்ளே போட்டிருக்கேன். ஏன்னா அந்த பிங்க் கலர் ப்ளவுஸு கரெக்டாக இருக்குது. ஆனால் ரொம்ப டைட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு, ரொம்ப நேரம் போட முடியல. அதனால் இதில் கொஞ்சம் லூஸ் வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அளவு ப்ளவுஸும் தச்ச ப்ளவுஸும் இடுப்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கான்னு இப்படி செக் பண்ணணும், சரிங்களா? எனக்கு பாருங்கள், ஒரு முக்கால் இன்ச்சு கிட்ட அதிகமாக விட்டுருக்கேன். த இன்னும் ஒரு தடவை போட்டு பார்த்துட்டு வேணும்னா நான் தையல் பிடிச்சிக்குவேன், சரிங்களா? இப்போ வந்து மார்பு சுற்றளவு பார்க்க போகிறோம். ஒரு நெக் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு நெக்கை வந்து இப்படி மடித்து விட்டுக்கோங்க. ஆம்கோலுக்கு நேராக ஒரு லைன் வரும். நான் வந்து இது ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நாளைக்கு போஸ்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி செக் பண்ணுங்கள். எனக்கு அந்த ஆம்கோல் லைனும் ப்ளவுஸோட ஆம்கோல் லைனும் கரெக்டாக தான் வருது. அடுத்து பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு, அதாவது நம்மளுடைய ஒரு ஆம்ஹோல்லேருந்து இன்னொரு ஆம்ஹோலுக்கும் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து இடுப்பு சுற்றளவும் நான் மார்பு சுற்றளவு மட்டும்தான் எக்ஸஸாக விட்டுருக்கேன். அந்த நெக்கு பக்கம்லாம் கரெக்டாக தான் வச்சுருக்கேன், அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. எனக்கு பாடி லூஸ் தான் கொஞ்சம் வச்சுருக்கேன் நான். இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் டேப்பை வச்சு கூட மெஷர் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த ஆம்ஹோல்லேருந்து அந்த ஆம்ஹோல் வந்து பத்தொம்போதரை வருது. நான் தைச்ச ப்ளவுஸில் இருபது இன்ச்சு இருக்குது, சரிங்களா? அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது, லூஸாக இருக்குது. ஏன்னா நான் பா கொஞ்சம் பாடி லூஸு வச்சதுனால இடுப்பு சுற்றளவும் பாடி சுற்றளவும் எனக்கு கொஞ்சம் எக்ஸஸாக வருது, சரிங்களா? அளவு ப்ளவுஸை விட இங்கே அரை இன்ச்சு எக்ஸஸாக வருது. நான் போட்டு பார்த்துட்டு வேணால் பிடிச்சிக்குவேன். இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ஆம்கோலும் செக் பண்ணிக்கலாம். நம்ம ஆம்கோல் வந்து நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறது நான் உள்ளுக்குள்ளே ஒரே தையல் தான் கொடுத்துருக்கேன். இந்த ஷோல்டர்லேருந்து இப்படி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். எனக்கு அளவு தச்ச ப்ளவுஸில் ஒம்பது வருது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் எட்டரை வருது, சரிங்களா? அரை இன்ச்சு கேப் எல்லாமே அதிகமாக தான் நான் வச்சுருக்கேன். அதனால் இந்த மாதிரி வேணும், நீங்கள் கரெக்டாக வேணும்னா அந்த அளவு என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் லூஸாக வேணும்னா இந்த மாதிரி கொஞ்சம் பாடி லூஸை வந்து நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அள க தேவை அதே அளவு தான் வேணும்னா கண்டிப்பாக அதே அளவு வச்சுக்கலாம். நமக்கு லூஸாக வேணும்னா இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் பேக் நெக்கும் நான் கரெக்டாக வச்சுருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.